நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 6ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. இலங்கையினுடைய பேர் அனர்த்தம் காரணமாக பேரழிவை சந்தித்துள்ள நாட்டை மீளவும் கட்டியெழுப்புவது தொடர்பில் தற்பொழுது ஆராயப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக இலங்கையின் இந்த பேரழிவை சந்தித்துள்ள நாடு 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பெரும் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும். அவர்களது வாழ்வாதாரத்தை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு பல்வேறு செயல் திட்டங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. உடனடி நிவாரண தேவைகள் காணப்படுகின்றன. உலகளாவிய ரீதியில் உதவிகள் வந்து கொண்டிருக்கின்றன. இருந்தும் இன்னும் உதவிகள் தேவைப்படுகின்றன. பில்லியன் பில்லியன் கணக்கான பவுன்ஸ்கள் மற்றும் டாலர்கள் தேவையாக இருக்கிறது. ஜனாதிபதி முக்கியமான விஷயம் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தை மக்களின் ஜனநாயக சுதந்திரத்தை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையிலே பயன்படுத்தப் போவதில்லை என்றும் எவரும் அச்சமடைய தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். என்னை விமர்சிப்பதை நான் ஒருபோதும் கவனத்தில் கொள்ளப் போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நீங்கள் நன்றாக விமர்சியுங்கள், எதிர்க்கட்சிகள் தாராளமாக விமர்சியுங்கள். இது சாதாரண சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்க முடியும். ஆகவே இதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தை நான் பாவிக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். நெருக்கடியான நிலையிலே மக்களை தவறாக வழிநடத்தி முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சித்தால் அவர்களுக்கு எதிராக இந்த சட்டம் பயன்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாராளுமன்றத்துக்குள் இருந்து கொண்டு உறுப்பினர் ஒருவர் கம்பளை பகுதியில் 1000 பேர் இறந்ததாக குறிப்பிட்டார். வெளியில் சென்று குறிப்பிட்டால் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வேன், மக்களை தூண்டிவிட இடமளிக்க முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மைதான், பேசும் பொழுது சரியாக பேச வேண்டும். அதுவும் பாராளுமன்றத்துக்கு உள்ளே இருந்து பேசினால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது என்பதற்காக இவ்வாறு வதந்திகளை பரப்பக்கூடாது என்பது முக்கியமான விஷயம். சரி, இந்த பாதிப்பு நிவாரணம் எப்படி வழங்கப்படுகிறது என்பதுதான் இங்கே முக்கியமான விஷயம். 2026ஆம் ஆண்டுக்கு புதிய வரவு செலவு திட்டத்தை கொண்டு வரப்போவது இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே கொண்டு வந்த வரவு செலவு திட்டம் போதும். 1,00,500 மில்லியன் ரூபாய் மாவட்ட செயலாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. 50 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டுக்காக குறைநிரப்பு பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்படும். சேதமடைந்த வீடுகளை துப்புரவு செய்வதற்காக 25,000 ரூபாய் முதல் கட்டமாக வழங்கப்படுகிறது. அது பலருக்கு வழங்கப்பட்டு விட்டதாக அங்கு உள்ளவர்கள் தெரிவிக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு உரிய தளபாடங்கள் மற்றும் ஏனைய பொருட்களை கொள்வனவு செய்ய 50,000 ரூபாய் வழங்கப்படும். வாடகை வீட்டில் வாழ்பவர்களுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கார். ஏன்னா எல்லாம் அடிபட்டு போய்விட்டது, அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. மண் சரிவால் பாதிக்கப்பட்டு முகாம்களில் வாழ்பவர்கள் வாடகை வீட்டில் வசிப்பதற்கு 3 மாதத்திற்கு 25,000 ரூபாய் வழங்கப்படும். 3 மாதத்தில நிவாரண பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். குடும்பத்தில் 2 பேருக்கு மேற்பட்டவர்கள் இருப்பார்களாயின் 50,000 ரூபாய் வழங்கப்படும். விவசாய உற்பத்தியை மேம்படுத்த ஒரு ஏக்கர் நிலத்துக்கு 1,50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கின்றார். தங்களிடம் போதுமான அளவு பணம் இருக்கிறது, பணம் வந்து கொண்டிருக்கிறது, தாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம், லிஸ்டை கொண்டு வாருங்கள் என்றுதான் அவர் குறிப்பிடுகின்றார். அழிவடைந்துள்ள 1,60,000 ஏக்கர் சாதாரணமானதில்லை. அழிவடைந்துள்ள 1,60,000 ஏக்கர் நிலப்பரப்பும் மீண்டும் விவசாய நிலமாக மாற்றப்படும் என்று ஜனாதிபதி உறுதியளித்திருக்கின்றார். அதே போல் மரக்கறி உற்பத்திக்கு ஒரு ஏக்கர் நிலத்திற்கு 2 லட்சம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. விவசாயிகள் துவண்டுவிடக் கூடாது, மீண்டு வர வேண்டும், முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவேன் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். பாதிக்கப்பட்டுள்ள விலங்கு வேளாண்மையில் ஈடுபடுபவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அதே போல சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். வங்கி அடிப்படையில் தொழில் முயற்சியாளர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும். அதற்குரிய சுற்றறிக்கையை மத்திய வங்கி வெளியிடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். காப்புறுதி நிறுவனங்களும் நிவாரணம் வழங்கும், அதற்குரிய அறிவுறுத்தல்கள் வெளியிடப்படும். பதிவு செய்யப்பட்டுள்ள மீன்பிடி படகுகள் முழுமையாக சேதமடைந்திருந்தால் ஒரு படகுக்கு தலா 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பாடசாலை மாணவர்களுக்கு 25,000 ரூபாய் வழங்கப்படும். அஸ்வெசும திட்டத்தின் ஊடாக 6,000 ரூபாவும் வழங்கப்படும். மாணவர்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக வழங்குவோம். கல்விக்கான நிதி செலவல்ல, அது சிறந்த முதலீடு. அவர்கள் மீண்டும் நாட்டுக்கு சேவை செய்ய போகின்றார்கள் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். வர்த்தக கட்டிடங்கள் சேதமடைந்திருந்தால் மதிப்பீடுகளுக்கு அமைய 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு வீடு கட்டிக்கொள்வதற்கு 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். காணி இல்லையாயின் பாதுகாப்பு பகுதிகளில் அவர்களுக்கு காணி வழங்கப்படும். அரச காணி இல்லாவிடின் காணி ஒன்றை பெற்றுக் கொள்வதற்கு 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளை புனரமைப்பதற்கு உயர்ந்த பட்சமாக 25 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அதே போல உயிரிழந்தவர்களின் உயிரை மதிப்பிட முடியாது, இருப்பினும் அவர்களின் குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இப்ப எதிர்கட்சி சொல்லுது, எங்கிருந்து காசை கொண்டு வருவீங்க, எங்க இருந்து காசை கொண்டு வருவீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதி சொன்னால் அது எங்கட கவலை, நாங்க பார்த்துக் கொள்கின்றோம், நிச்சயமாக பணத்தை நாங்கள் வழங்குவோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாராளுமன்றத்துக்கு தற்பொழுது சமர்ப்பித்துள்ள கடன் பெறும் எல்லை ஒருபோதும் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என்றும் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் 50 பில்லியன் ரூபாவுக்கான குறை நிரப்பு பிரேரணை கொண்டு வரப்படும். இந்த குறை நிரப்பு பிரேரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் ஜனாதிபதி கேட்டிருக்கின்றார். சேதமடைந்த பாதைகள், பாலங்களை புனரமைக்க விசேட கவனம் செலுத்த வேண்டும். எதிர்வரும் 30ஆம் தேதிக்குள் பிரதான பாதைகள், பாலங்கள் புனரமைக்கப்படும். இன்னும் 2 வாரங்களுக்குள் மின் விநியோக கட்டமைப்பு வழமைக்கு திரும்பும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நீர் விநியோகம் சீரமைக்கப்படும். புகையிரத பாதைகள் வெகு விரைவில் புனரமைக்கப்படும். இயற்கை அனர்த்தத்தால் ஏற்பட்டுள்ள அழிவிலிருந்து வெகு விரைவில் மீள்வதற்கு ஜனாதிபதி செயலணி ஒன்று உருவாக்கப்படும் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, மக்கள் இறந்து கிடக்கும் பொழுது அதில் அரசியல் செய்ய வேண்டாம், அரசாங்கத்துடனான பிரச்சனையை அரசியல் ஊடாக தீர்த்து கொள்ளுங்கள், அரசாங்கத்தின் ஊடாக தீர்த்து கொள்ளுங்கள், பொருளாதாரத்தை நெருக்கடிக்குள்ளாக்கி மக்களை அழிக்க முயற்சிக்காதீர்கள், அரசியலை தேர்தல் ஊடாக தீர்த்து கொள்ளுங்கள், அதனை தவிர்த்து வேறு வழியில் தீர்த்து கொள்ள முயற்சி செய்யாதீர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. சரியான முன் அமைப்பு இல்லாமல் இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கின்றன. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் தொடர்ச்சியாக நிவாரணம் வழங்குவதில் தற்பொழுது கவனம் செலுத்தி வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது எல்லோருக்கும் நிவாரணங்கள் பாதிக்கப்பட்ட அனைவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டிருக்கின்றார். ஒவ்வொரு இடங்களிலும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் பலர் தோண்டி எடுக்கப்பட வேண்டிய விஷயம் இருக்கு. என்னன்னா, கிழக்கில மட்டும் 1,43,172 பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். 10 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட பலத்த காற்று, மழை மற்றும் வெள்ளப்பெருக்கினால் 45,234 குடும்பங்களைச் சேர்ந்த 1,43,172 பேர் அங்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குடிநீர் வழங்குவதில் சிக்கல்கள் இருக்கிறது. ஏனெனில் பவர் வேலை செய்யவில்லை. ஆகவே அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தொடர்ச்சியாக இந்த விமர்சனங்களை உதறி தள்ளி கொண்டு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. என்னன்னா, ஜேவிபிக்கு ஒவ்வொரு கிராமங்களிலும் அவர்கள் இருக்கின்றார்கள், ஊழியர்கள் இருக்கின்றார்கள். அதன் ஊடாக இந்த விஷயங்களை கொண்டு செலுத்துவதற்கான முக்கியமான வசதிகள் இருக்கின்றன. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அடுத்து எல்லோரும் அஞ்சுகின்றார்கள், ஊழல் நடக்குமா, ஊழல் நடக்குமா, இவர்கள் சரியான முறையிலே இந்த அனர்த்த முகாமைத்துவத்தை பார்ப்பார்களா அல்லது சரியான முறையிலே இவர்கள் பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பார்களா என்கின்ற பல கேள்விகள் எழுகின்றன. ஆனால் இப்ப ஊழல் நடந்தால், இப்ப ஜேவிபிக்குள்ள ஊழல் நடந்தால் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் தற்பொழுது நாம் பார்க்க கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே பலர் ஜேவிபியிலிருந்து உடனடியாக நீக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே சிலரை கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே இன்னும் என்ன பிரச்சனை என்றால், 600க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் சொல்றது. 150க்கும் மேற்பட்டவர்களை காணாமல் போய்விட்டார்கள். அவர்கள் கீழே அமுங்கி இருக்கிறார்களா, அவர்களை கண்டுபிடிக்க முடியுமா? அண்மையில் கூட ஒரு சிலரை கண்டுபிடித்திருக்கிறார்கள் உயிரோடு. 44,000 வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. சில வீடுகள் உள்ளேயே போய்விட்டன. 44,000 வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் முழுமையாக இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பல நாடுகள் நிதி உதவிகள் செய்திருக்கின்றன. சீனா, அமெரிக்கா, சீனா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியம், INDIA, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஐக்கிய அரபு ராச்சியம் என்று பல நாடுகள் இலங்கைக்கு மீட்பு பணிக்கு தொடர்ந்து உதவி செய்து வருகின்றன. INDIA வும் உதவி செய்து வருகிறது. ஆகவே இலங்கையை கட்டி எழுப்ப வேண்டிய முக்கியமான பொறுப்பு உலகத்தில் உள்ள இலங்கையர்கள் அனைவரின் பொறுப்பாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இலங்கை மீள வேண்டும். ஒரு அழகான நாடு மீண்டும் அது சரியாக இயங்க வேண்டும். ஏன்னா டூரிசத்தை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. உள்கட்டுமான பிரச்சனை இருக்கிறது. பெரும் சேதமடைந்திருக்கிறது. வீதிகள், பாலங்கள், புகையிரத பாதைகள், கட்டிடங்கள் என உள்கட்டுமானத்திற்கு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே சர்வதேச நிதி நிறுவனங்களை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார்கள். சர்வதேச மாநாடு ஒன்றை நடத்த யோசிக்கின்றார்கள். ஆகவே தொடர்ச்சியாக இலங்கை மீள கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதே ஒவ்வொருவருடைய விருப்பமாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.